Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டோட Pyq fourteenth set question paper தான் பார்க்க போகிறோம். ஓகேவா, வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் கொஷின், பல உயிர் பிரித்து எழுதுக. பல ப்ளஸ் உயிர் பல உயிர். செகண்ட் கொஷின், இல்லாது ப்ளஸ் இயங்கும் சேர்த்து எழுதுக. இல்லாது இயங்கும் தான் வந்துட்டு இல்லாது ப்ளஸ் இயங்கும். வன்கீரை பிரித்து எழுதுகன்னா எப்படி பிரித்து எழுதுவோம்? வன்மை ப்ளஸ் கீரை தான் என்னது? வன்கீரை. உதித்த எனும் சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் மறைந்த. சோம்பல் எனும் சொல்லுக்குரிய எதிர்ச்சொல், சோம்பல்னா எதிர்ச்சொல் என்னது? சுறுசுறுப்பு. பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடுக்க. அதில் எது வந்துட்டு பொருந்தாதது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மரபு கவிதை அப்படிங்கிறத வந்துட்டு பொருந்தாதது. ஏன் அப்படின்னா மரபு கவிதை வந்து யாப்பு இலக்கணங்களுக்கு உட்பட்டு எழுதுவாங்க இல்லையா, அதுதான் மரபு கவிதை. மீதி இருக்கிறது எல்லாமே ஹைக்கூ, சென்ட்ரியூ, லிமெரைக்கு இதெல்லாமே வந்துட்டு புது கவிதையோட வடிவம். இது வந்து யாப்பு இலக்கணத்தின்படிலாம் வந்துட்டு எழுத மாட்டாங்க. ஓகேவா, நெக்ஸ்ட் ஒன், பொருந்தாத இணையை தேர்ந்தெடுக்க. பொது பொருந்தாத இணை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தோல் கருவிகள் உடுங்கை தவட்டை, உடுக்கை தவண்டைன்னு கொடுத்துருக்காங்க. அது மட்டும்தான் வந்து பொருந்தாதது. ஏன்னா தோல் கருவி அப்படின்னா அந்த முழவு முரசு தான் வந்துட்டு தோல் கருவிகள். அப்போ உடுக்கைனா என்ன அப்படின்னா அந்த இடை சுருங்கியனா நடுவில் வந்து சின்னதாக சுருக்க சுருங்கி இருக்கும். இடை சுருங்கிய அது வந்து ஒரு கைப்பறை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த இடை வந்து எப்படி இருக்கும்? அது ஒரு பித்தளையால் ஆன ஒரு இதாக தான் இருக்கும். அதுதான் வந்து உடுக்கை. தவண்டை அப்படின்னா என்னென்னா உடுக்கையிலே பெருசாக இருந்ததுன்னா தவண்டை, அதுலேயே வந்து சிறியதாக இருந்தது அப்படின்னா அது வந்து குடுகுடுப்பை. மீதி இருக்க எல்லா ஆப்ஷனுமே கரெக்டு தான். அப்போ நரம்பு கருவிகள் அப்படிங்கிறது யாழ், வீணை இதெல்லாம் வந்து நரம்பு கருவிகள் தான். காற்று கருவிகள் அப்படின்னா குழல், சங்கு இதுவுமே வந்து காற்று கருவிகள். கஞ்ச கருவிகள் வந்து சாளரா, சேகண்டி இதெல்லாமே வந்து கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்கள், பொருந்தாதவற்றை கண்டறிக. தோசை வைக்கப்பட்டதுன்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து பொருந்தாதது. ஏன்னா தோசை வைக்கப்பட்டது அப்படிங்கிறது செயபாட்டு வினையில வரணும். பட்டது பெற்றது அப்படின்னு வந்தாவே என்ன வரணும்? செயபாட்டு வினையில வரணும். மீதி இருக்கிறது எல்லாமே கரெக்ட். அப்துல் நேற்று வந்தான் அப்படிங்கிறது தன் வினை தான். கவிதா உரை படித்தால் வந்து செய்வினை தொடர். கோவலன் கொலை உண்டான் அப்படிங்கிறது செயபாட்டு வினை தொடர். மீதி எல்லா ஆப்ஷனுமே வந்துட்டு கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், மரபு பிழையற்றதை எழுத்து எழுதுக. எது? குயில் கூவும், இதுதான் வந்துட்டு கரெக்டு. இதே கிளினா என்ன பண்ணும்? அது வந்து பேசும். அப்போ குயில் வந்து கூவும் தான் வந்துட்டு கரெக்ட், ஆப்ஷன் டி. சந்தி பிழையை சரிபார்த்து எழுதுக. கண்களை கசக்கி கொண்டு பார்த்தால், ஐ வருது இல்லையா, இரண்டாம் வேற்றுமை உருபு வந்து தொகை வந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணணும்? அது வந்து வெளிப்படையாக வரும்போது அங்கே கசதப மிகும். அப்போ வந்துட்டு கண்களை கசக்கி, இது வந்துட்டு ஈ வருது இல்லையா, இகர வினையச்சம். அப்போ வந்துட்டு கண்களை கசக்கி கொண்டு பார்த்தான், ஆப்ஷன் சி தான் வந்துட்டு கரெக்டு. நெக்ஸ்ட் ஆப்ஷன், சந்திப்பிழை இல்லாத தொடரை காண்க. ஆசிரியர் வருவதாக கூறி சென்றார். இதில் வந்துட்டு இப்போ என, ஆக, இனி இங்கே எல்லாமே என்ன பண்ணணும்? இங்கேயும் கசதப மிகும். அப்போ ஆகன்னு வந்திருக்கு இல்லையா, வருவதாக, அப்போ அங்கே இக்கு வரணும். இதுலேயும் பார்த்தோன்னா அதே இகரம் வந்திருக்கு இல்லையா, வினையச்சம். இகர ஈற்று வினையச்சத்துக்கு பின்னாடி என்ன பண்ணும்? வல்லினம் மிகும். அப்போ ஆசிரியர் வருவதாக கூறி சென்றார், ஆப்ஷன் பி தான் வந்துட்டு கரெக்டு.
நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. இதில் வந்து டாக்குமெண்ட் அப்படின்றது ஆவணம், இது மட்டும் தான் வந்து கரெக்டாக கொடுத்துருக்காங்க. அப்போ பேஷண்ட் அப்படின்னா பேட்டன்ட் அப்படின்னா என்னென்னா, பேட்டன்ட் அப்படின்னா காப்புரிமை, கில்டுனா வந்துட்டு வணிக குழு, கன்சுலேட் அப்படின்னா தூதரகம், பாசனம் இரிகேஷன்னா தான் வந்து பாசனம் இல்லையா? அப்போது ஆப்ஷன் ஏ தான் வந்துட்டு இங்கே கொடுத்துருக்கிறதுல கரெக்டு. மயங்கொலி பிழைகள் அற்ற தொடரை கண்டறிக. பேச்சு மொழி சிறப்பாக அமைய குரல் ஏற்றத்தாழ்வு அவசியம். மயங்கொலி பிழைகள், மயங்கொலி எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை இருக்குது? எட்டு இருக்கு இல்லையா? அந்த ஒரே மாதிரி ஒலிக்கிறது எல்லாமே. பேச்சு மொழி சிறப்பாக, இங்கே பாருங்கள், இதில் வந்து எப்படி ஆப்ஷன் இருக்கலாம், சிறப்பாக இந்த ரா வந்திருக்கு. அப்போ இதுவாக இருக்கணும், இல்லை இதுவாக இருக்கணும். கண்டிப்பாக இந்த C B option C option ரெண்டுமே வந்து கிடையாது. இப்போ அமைய குரல், குரல் என்னது? வாய்ஸ்னால் இந்த குரல் தான் வரணும். அப்போ அந்த குரல் கிடையாது. அப்போ இந்த ஆப்ஷனை எடுத்துடலாம். நமக்கு ஆப்ஷன் டி தான் வந்துட்டு கரெக்டு. அதே மாதிரி ஏற்றத்தாழ்வுக்கும் இந்த இல்லு தான் வரணும். ஓகேவா? வலுவற்ற சொல்லை காண்க. ஒட்டடை அப்படின்றதான் வந்துட்டு கரெக்டான வலுவற்ற சொல். அறிவாமனைன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அது அறிவாள் மனை அப்படின்னு வந்தால் தான் கரெக்டு. தாவாரம் கரெக்ட் இல்லை, தாழ்வாரம் அதுதான் வந்து கரெக்டு. அடமலை வந்து ராங் தான், அடைமலை அப்படின்றதான் வந்துட்டு கரெக்டு. அப்போ இங்கே கொடுத்துருக்கிறது எது வந்து வலுவற்ற சொல்னா ஒட்டடை அப்படிங்கிறதான் வந்துட்டு கரெக்டு. நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன்த் கொஸ்டின், அடல் என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடுக்க. ஆடல் அப்படிங்கிறதா வந்துட்டு தவறானது. ஓகேவா? அப்போ அடல்னா என்னது? வலிமைனாலும் கரெக்ட், அடல்னா வெற்றி, அடல்னா போர். இதை மூணுமே வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அடல்னா ஆடல்னு கொடுத்துருக்கிறது மட்டும்தான் பொருத்தமற்றது. அடல்னா வலிமை, அடல்னா வெற்றி, அடல்னா போர், இது எல்லாமே வந்து அப்போ அதற்கான பொருள் தான். நெக்ஸ்ட்டு கரி என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடுக்க. கரினா வந்து இறைச்சின்னு கொடுத்துருக்கிறது மட்டும்தான் தவறு. ஏன்னா வந்துட்டு இந்த ரீ வந்தால் தான் வந்துட்டு இறைச்சி வரணும் இல்லையா? அப்போ கரினா யானை, கரினா கருமை, கரினா அடுப்பு கறி, இதெல்லாமே வந்துட்டு கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், அகர வரிசை படுத்துக்க. இது வந்துட்டு ஈஸியானது தான் இல்லையா? ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணணும்? ஆ வரணும். அ ஆ ஈ தானே, அப்புறம் நமக்கு ஈஸியாக தெரியும். அழகுணர்ச்சி ஆரம் இரண்டல்ல ஈசன். ஆப்ஷன் பி தான் வந்துட்டு கரெக்டு. நெக்ஸ்ட் அகர வரிசை படுத்துக்க. பா வரிசை கொடுத்துருக்காங்க. பா பா பி பி பே அது மாதிரி வரணும். அப்போ ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பா ஆரம்பிக்கிறது ஒரே ஒரு ஆப்ஷன் சி மட்டும்தான் இருக்குது. அப்போ படகம், பாம்பு, பிடில், பேரியால் தான் வந்துட்டு கரெக்டு. அடுத்து வந்து அகர வரிசை தான், ஆனால் மா வரிசை கொடுத்துருக்காங்க. மாமா மீ மீ தானே வரணும். மாக்கு அப்புறம் மீ வருது. மீ வந்து ரெண்டு ஆப்ஷன் வருது, ஒன்று ஏ வருது, இன்னொன்று சி வருது. அப்போ அது ரெண்டையும் பார்க்குறோம். அடுத்தது மாமா மீ மீ மூ மூ வரணும். அப்போ இங்கே தான் மூ தான் வந்து ஃபர்ஸ்ட் வந்திருக்கு. அப்போ ஆப்ஷன் ஏ தான் வந்து கரெக்டு. மனதுயிர், மீ மிசை, முன்னீர், மேடு பள்ளம், மொழிபெயர்ப்பு. ஆப்ஷன் ஏ தான் வந்துட்டு கரெக்டு. நெக்ஸ்ட் அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்துக்க. இதில் வா வரிசை கொடுத்துருக்காங்க இல்லையா? வா வா வி வி வே வே வரணும். அப்போ வாழ்க்கை, வீடு பேறு, வெகுளாமை, வேப்பிலை, வையம். ஆப்ஷன் டி வந்துட்டு correct answer. Next question, Kurinji Nagar எங்கே இருக்கிறது? இந்த வழியாக செல்லுங்கள் என்று விடையளிப்பது. குறிஞ்சி நகர் எங்கே இருக்கிறது? இந்த வழியாக சொல்லுங்க, இந்த வழியாக வந்து செல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சுட்டி காட்டுறாங்களே, இந்த சைடு அந்த சைடுன்னு சொல்லிட்டு. அப்போ அது சுட்டு விடை. விடை வந்து எத்தனை வகைப்படும் அப்படின்னா எட்டு வகைப்படும்.
நெக்ஸ்ட் வெளிப்படை விடைகள் எத்தனை? வெளிப்படையான விடை பார்த்தோம்னா இந்த மூணு என்னது? சுட்டு, மறை, நேர். இதுதான் வந்துட்டு இந்த வெளிப்படையான விடைகள். சுட்டு விடை, மறை விடை, நேர் விடை. இது மூணுமே வந்து வெளிப்படையான விடைகளை வந்து குறிக்கும். நெக்ஸ்ட் விடைக்கேற்ற வினாவை அமைத்தெடுக்க. சிலப்பதிகாரம் முத்தமிழ் காப்பியம் என்றும் குடிமக்கள் காப்பியம் என்றும் அழைக்கப்படுகிறது. சிலப்பதிகாரம் எவ்வாறெல்லாம் அழைக்கப்படுகிறது அப்படிங்கிறத வந்து அதற்கான கரெக்டான கொஸ்டின். ஆப்ஷன் ஏ வந்து கரெக்ட். நெக்ஸ்ட் விடைக்கேற்ற வினா தான் கரகாட்டத்தை கும்பாட்டம் என்றும் குடக்கூத்து என்றும் கூறுவர். இதற்கான வினா என்ன அப்படின்னா கரகாட்டத்தின் வேறு பெயர்கள் என்ன அப்படின்றத வந்து இதற்கு கரெக்டான கொஸ்டின். இதெல்லாம் வந்து கொஸ்டின் படிச்சாவே நம்மளே பண்ணிடலாம், இதெல்லாம் ஈஸி தான் இல்லையா? நெக்ஸ்ட் சரியான கலைச்சொல்லை கண்டறிக. இதில் எது கரெக்டுன்னு கேட்டிருக்காங்க. கான்ஃபிடன்ஸ் அப்படின்றது வந்து நம்பிக்கை, அது மட்டும் தான் கரெக்டு. ஏன்னா அப்ஜெக்டிவ் அப்படின்றதுனா என்னது? அப்ஜெக்டிவ் அப்படின்னா குறிக்கோள், அப்ஜெக்டிவ்னா குறிக்கோள். அக்ரிமெண்ட் அப்படின்னா ஒப்பந்தம், கான்ஸ்டியூஷன் அப்படின்னா அரசியல் அமைப்பு. இங்கேவே மாற்றி மாற்றி தான் கொடுத்துருக்காங்க, இங்கேவே இருக்குது இல்லையா? ஆனால் வேறு வேறு இடத்துல கொடுத்துருக்காங்க. அப்போ கான்ஃபிடன்ஸ் அப்படின்னா நம்பிக்கை, அது மட்டும் தான் வந்துட்டு கரெக்டு. நெக்ஸ்ட் விடை வகைகள். கடைத்தெரு எங்குள்ளது என்று வினாவிற்க இப்பக்கத்தில் உள்ளது என கூறுதல். கடைத்தெரு எங்கே இருக்குது அப்படின்னா அந்த டைரக்ஷனை சுட்டி காட்டுறாங்களே, அப்போ அது சுட்டு விடை தான். பிறமொழி சொற்களை கலவாத தொடரை எழுதுக. பிறமொழி சொற்கள் கலவாதது எது அப்படின்னா தமிழ் சொற்கள் இருக்கிறத மட்டும்தான் கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, ஏரோப்ளேன்னு கொடுத்துருக்காங்க. இதுல நம்ம வந்து இந்த ஆப்ஷன் வந்து என்ன பண்ணலாம், ரிஜெக்ட் பண்ணிடலாம். முக்கியஸ்தர் அப்படின்னு இருக்காங்க, இதுவும் வந்து தவறு தான். ஏன்னா முக்கியஸ்தர் வந்துட்டு முதன்மையானவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். அப்போ அந்த ஆப்ஷனும் ரிஜெக்ட் பண்ணிடலாம். என் நண்பன் ரயிலில் பயணம் செய்தான்னு கொடுத்துருக்காங்க. ரயில் வராது இல்லையா, தொடர் வண்டி தானே வரணும். அப்போ இந்த ஆப்ஷன் எல்லாமே தவறு தான். நமக்கு ஆன்சரே கரெக்டாக தெரியல அப்படின்னாலும் எல்லாத்தையும் படிச்சு பார்த்தோம் அப்படின்னா அதில் எது இந்த இங்கிலீஷ் வேர்டு வேறு வேர்டு வரது எல்லாமே ரிஜெக்ட் பண்ணிட்டு மீதி இருக்கிறத மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். என் நண்பன் வானூர்தியில் பயணம் செய்தான் அப்படின்றதான் வந்துட்டு கரெக்டு. அடுத்து பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை எழுதுக. ராமநாதபுரம் சமஸ்தானம் பெரியதுன்னு கொடுத்துருக்காங்க. சமஸ்தானம்னா என்னது? அரசு. அப்போ இது தவறு. வானூர்தி ஒரு அறிவியல் ஆக்கம் அப்படிங்கிறதா வந்துட்டு கரெக்டு. திருவிழாவுக்கு முக்கியஸ்தர், முக்கியஸ்தர்னு என்ன பார்த்தோம்? முதன்மையானவர். அப்போ அதுவும் தவறு தான். ஷாப்பிங் மால் பார்த்தாவே தெரியுது, இதெல்லாம் வந்து தமிழ் கிடையாது. அப்போது வானூர்தி ஓர் அறிவியல் ஆக்கம் அப்படின்றதான் வந்துட்டு கரெக்டான ஆப்ஷன், ஆப்ஷன் பி. அடுத்த கொஸ்டின் பொறுத்துக. இது வந்து பார்த்தீங்கன்னா பேச்சு வழக்கில் இருக்கு, இங்கே வந்து எழுத்து வழக்கில் கொடுத்துருக்காங்க. அப்போ கீது அப்படின்னா என்னது? இருக்குது. இலை அப்படின்னா இலையை தான் வந்துட்டு இலை அப்படின்னு சொல்கிறாங்க. உலகம் கிடையாது, உலகம்னு சொல்லணும். சாப்பிட்டான் இல்லை சாப்பிட்டான். அப்போது மூணு ஒன்று நாலு ரெண்டு தான் கரெக்ட், ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட் எழுத்து வழக்கு தொடரை தேர்ந்தெடு. அதிக தொலைவில் இருந்து வருகிறேன் அப்படிங்கிறத வந்துட்டு எழுத்து வழக்கு. ரொம்ப அதெல்லாம் வந்து பேச்சு வழக்கில் வந்துடும். அப்போ எழுத்து வழக்குங்கும் போது அதிக தொலைவில் இருந்து வருகிறேன் அப்படின்றத வந்துட்டு சரியான எழுத்து வழக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, திருவள்ளுவரின் புகழை டேஸ் உலகமே அறிந்தது. என்னது? உள்ளங்கை நெல்லிக்கனி போல அப்படிங்கிறது என்னது? வெளிப்படைத்தன்மை. நெக்ஸ்ட் ஒன்று, கீழ்கண்டவற்றுள் இரண்டு சொற்கள் இணைத்து உருவ உருவாக்கப்படாத சொல்லை கண்டறிக. அதாவது ரெண்டு சொல் இல்லாதது கேட்டிருக்காங்க. அப்போ தலை விதினா இந்த இது வந்து ரெண்டா பிரிக்கலாம். தலை ஒன்று, விதி ஒன்று. தலை எழுத்துங்கிறது தலை ஒன்று, எழுத்து ஒன்று. தலை மகன்னா தலை ஒன்று, மகன் ஒன்று. தலைவன் அப்படிங்கிறத என்ன பண்ண முடியாது, பிரிக்க முடியாதது. ஓகேவா? அப்போ இரண்டு சொற்கள் இணைந்து உருவாக்கப்படாத சொல்லை தான் வந்துட்டு இங்கே கேட்டிருக்காங்க.
அடுத்தது சந்தி பிழையற்ற வாக்கியங்களை கண்டறி. இதில் எது சந்தி பிழையற்றது அப்படின்னா காட்சியை பார், ஐன்றது வெளிப்படையாக வந்திருக்கு, அப்போ அங்கே வந்துட்டு இப்போ வரணும். அதே மாதிரி கதவை திற, இதுவும் வந்துட்டு இப்போ மிகணும். அப்போ ஒன்று நாலு மட்டும்தான் கரெக்டு. என கேட்டாருக்கும் வர என்ன பண்ணணும், இக்கு வரணும் இல்லையா? என ஆக எல்லாமே இனி தனி எல்லாமே என்ன பண்ணணும் அப்படின்னா வல்லினம் மிகணும். அப்போ இங்கே வந்துட்டு இக்கு இல்லை, அப்போ அது தவறு. ஊருக்கு செல்லு, கூ வந்துச்சுனாலும் என்ன பண்ணணும், வெளிப்படையாக வரும்பொழுது அங்கேயும் வல்லினம் மிகணும். இரண்டாம் வேற்றுமைக்கும் மிகணும், நாலாம் வேற்றுமை உருபும் ரெண்டுமே வெளிப்படையாக வர இடத்துலையுமே வல்லினம் மிகணும். அப்போ ரெண்டு இல்லை மூணு இல்லை, அப்போ அது ரெண்டுமே தவறு. ஒன்று நாலு மட்டும்தான் கரெக்டு. அடுத்த ஆப்ஷன் கீழ்காணும் சொற்களில் கூட்டு பெயர்களை கண்டுபிடித்து பொருள் தருக. கல் வந்து அதிகமாக இருந்த நிறைய கலந்துச்சு அப்படின்னா சொல்லணும் கற்குவியல் அப்படிங்கிறத வந்துட்டு கரெக்டு. பழம் வந்து நிறையா இருந்துச்சு அப்படின்னா பழ குலை. புல்லுங்கிறது புல்கட்டு, புற்கட்டுன்னு சொல்வாலே அது. ஆடு வந்துட்டு நிறையா இருந்துச்சுன்னா மந்தை, ஆட்டு மந்தை. ஆனாதான் வந்து நிறை, ஆடுனா என்னது மந்தை. அப்போ ஆப்ஷன் ரெண்டு நாலு ஒன்று மூணு ஆன்சர். அடுத்த கொஸ்டின் அடைப்புக்குள்ள உள்ள எழுத்தை தகுந்த இடத்தில் சேர்க்க. ஐ அப்படிங்கிறது எங்கே சேர்க்கலாம் அப்படின்னா ஆடையை அணிந்தேன் அப்படின்றத வந்துட்டு கரெக்ட் ஆப்ஷன் ஏ. சிறு சீறு என்ற சொற்களின் பொருள் தரும் தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. சிறு குட்டியாக இருந்தாலும் சீறுவதில் புலியை மிஞ்ச முடியாது அப்படின்றத வந்துட்டு கரெக்ட் ஆப்ஷன் டி. கூற்று காரணம் சரியா தவறா கேட்டிருக்காங்க. வாழ்க தமிழ்மொழி வாழ்க தமிழ்மொழி வாழ்க தமிழ்மொழியே வாழ் அனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவே. கூற்று பாருங்க, தமிழை வாழ்த்தி பாடப்பட்ட பாடல் இது. ஆமா கரெக்டு, தமிழ் மொழி பற்றி தான் சொல்லியிருக்காங்க. பாரதியார் கவிதைகள் எனும் தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. ஆமா, ஏன்னா இது வந்து யார் பாடியிருக்காங்க, பாரதியார் தான் பாடியிருப்பாரு. அப்போ அவரோட கவிதைகள் வந்து இடம்பெற்றிருக்கு. இதனை பாடியவர் பாரதிதாசன் கொடுத்துருக்காங்க. இதனை பாடியவர் வந்து பாரதியார் தான். அப்போ பாரதிதாசனுங்கிறது தவறு. அப்போ கூற்று ஒன்று ரெண்டு சரி, மூணு வந்துட்டு தவறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. விசும்புனா என்னது வானம், ஊழினா யுகம், ஊழ்னா முறை, பீடு அப்படின்னா சிறப்பு. அப்போ மூணு நாலு ரெண்டு ஒன்று ஆன்சர். அடுத்தது நுணங்கிய கேள்வியார் அப்படின்னா நுட்பமான கேள்வி அறிவு உடையவர். இதுதான் வந்துட்டு சொல்லுக்கான பொருள். நுணங்கிய கேள்வியார் அப்படின்னா நுட்பமான கேள்வி அறிவு உடையவர். கீழ்காணும் சொல்லுக்கான பொருள் தான். பேணாமை அப்படின்னா என்னது பாதுகாக்காமை. பேணுதல்ல பாதுகாத்தல், பேணாமை அப்படின்னா பாதுகாக்காமை. அடுத்தது செவிச்செல்வம். செவிச்செல்வம்னா என்னது கேட்பதால் பெறும் அறிவு தான் வந்துட்டு செவிச்செல்வம். சரியான தொடரை கண்டறிக. இவன் நேற்று வந்தன் அல்லன். அதாவது இவன் அப்படின்னாவே என்ன வரணும் அப்படின்னா அல்லன் அப்படின்னு தான் வரணும். இவன் அப்படின்னா அல்லன் அப்படி தான் வரணும் வரணும் இல்லையா? அப்போ அது மட்டும்தான் வந்துட்டு கரெக்டு. நாளை நான் வருகிறேன். ஓகே, நாளை நான் வருகிறேன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா?
நாளை நான் வருவேன் அப்படின்னு தானே சொல்லியிருக்கோம். நாளை நான் வருகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போது அதெல்லாமே ப ஆக்சுவலாக படித்தோம் அப்படின்னாவே நமக்கு தெரிஞ்சிடும். இங்கே வந்து தவறாக கொடுத்துருக்காங்க. இவன் நேற்று வந்த நல்லன் அப்படின்றதான் வந்துட்டு இதில் கரெக்டு. சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. வேர்ட்ஸ் எல்லாம் மாற்றி கொடுத்துருக்காங்க. இது வந்து சரியான தொடர் எதுன்னு பார்த்தோன்னா, இன்று நான் இதழில் எழுதுவதோடு இலக்கிய மேடைகளிலும் பேசுகிறேன் அப்படின்றத வந்துட்டு கரெக்டு. Option B. சரியான தொடரை கண்டறிக. ஓர் ஊர் ஒரு கடல் அப்படின்றத வந்துட்டு கரெக்ட். எங்கெங்கே ஓர் வரணும்? உயிரெழுத்து வரதுக்கு முன்னாடி எல்லாமே ஓர் தான் வரணும், மீதி இருக்கிறதெல்லாம் ஒரு வரணும். அப்போ ஓர் ஊர் ஒரு கடல் அப்படின்றத வந்துட்டு கரெக்டு. அடுத்தது பிழை திருத்துக. பிழை திருத்துக, சரியான எண்ணடை தேர்வு செய்க. இரண்டு ப்ளஸ் ஆண்டு அப்படிங்கிறது ஈராண்டு. ஈராண்டு தான் வந்து இரண்டு ப்ளஸ் ஆண்டு அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து எழுதுவோம். நெக்ஸ்ட்டு பேராகிராஃப் கொடுத்து அதுலேருந்து கொஷின் கேட்பாங்க இல்லையா, அந்த மாடல். கப்பல் பல்வேறு வகையான உறுப்புகளை உடையது. எறா, பருமல், வங்கு, கூம்பு, பாய்மரம், சுக்கான், நங்கூரம் போன்றவை கப்பல் உறுப்புகளுள் சிலவாகும். கப்பலின் முதன்மையாகிய உறுப்பாகிய அடிமரம் எறா எனப்படும். குறுக்கு மரத்தை பருமல் என்பர். கப்பலை செலுத்துவதற்கும் உரிய திசையில் திருப்புவதற்கும் பயன்படுத்தப்படும் முதன்மையான கருவி வந்துட்டு சுக்கான். கப்பல் கட்டும் கலைஞர்கள் வந்துட்டு கம்மியர் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. பாய்மர கப்பலில் பாய், கயிறு ஆகியவற்றில் பழுது ஏற்படும் பொழுது அவற்றை மரப்பிசின் கொண்டு இணைத்தனர் என்று பரிபாடல் கூறுகிறது. வாங்க கொஷின் குள்ள போகலாம். கப்பல் கட்டும் கலைஞர்கள் வந்து என்னென்னு அழைக்கப்படுறாங்க அப்படின்னா கம்மியர்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாங்க. எந்த நூலில் சொல்லியிருப்பாங்கன்னா மணிமேகலை நூலில் வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்தது கப்பலின் முதன்மை உறுப்பு வந்துட்டு எறா. பருமல் எனப்படுவது என்ன அப்படின்னா அந்த குறுக்கு மரத்தை தான் வந்துட்டு பருமல்னு சொல்லி சொல்கிறோம். கப்பலை உரிய திசையில் செலுத்த பயன்படும் கருவி வந்துட்டு பயன்படுத்தப்படும் கருவி வந்துட்டு சுக்கான். பாய்மர கப்பலில் பாய் கயிற்றில் ஏற்படும் பழுதினை சரி செய்ய என்ன வந்து யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா மரப்பிசுன்னு தான் வந்துட்டு பயன்படுத்துவாங்க. இது வந்து பரிபாடல் அப்படின்ற நூலில் வந்துட்டு இந்த செய்தியை சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஏற்பாடு பிரித்து எழுதுக. எல் கூட்டல் பாடு ஏற்பாடு. நமன் இல்லை எனும் சொல்லும் பிரித்து எழுதுகன்னா நமன் கூட்டல் இல்லை நமன் இல்லை. நீலம் பிளஸ் வான் சேர்த்து எழுதுக நீலவான். ஓடை பிளஸ் எல்லாம் எப்படி எழுதுவோம்? ஓடை எல்லாம். ஆற்றுணா ஆறு பிளஸ் உணா தான் வந்துட்டு ஆற்றுணா. நெக்ஸ்ட் பொருந்தாத இணையை கண்டறிக. சிலம்பு அப்படிங்கிறது காலில் அணிவது கரெக்டு. சூழி அப்படின்னா நெற்றில் அணிவதுன்னு கொடுத்துருக்காங்க, அது வந்து தவறு. ஏன்னா சூழி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தலையில் அணிவது. குலைனா காதில் அணிவது, அரைநான்னா இடுப்பில் அணிவது. அப்போ ஆப்ஷன் பி தான் வந்துட்டு அங்கே தவறாக கொடுத்துருக்காங்க. அடுத்ததும் பொருந்தாத இணை தான். அல்லல் அப்படின்னா அள்ளுதல்னு கொடுத்துருக்காங்க, இது வந்து தவறு. ஏன்னா அல்லல் அப்படின்னா என்னதுன்னா துன்பம் வந்துட்டு இன்னொரு அல்லல் வரும், இந்த அல்லல் என்ன வரும்? சேருன்னு வரணும். அப்போ அல்லல்னா அள்ளுதல்னு கொடுத்துருக்காங்க, இது தவறு. ஓகேவா? ஃபர்ஸ்ட் இந்த இல்லு இருக்கு இல்லையா அல்லல், இந்த அல்லல்னா வந்து துன்பம். இங்கே கொடுத்துருக்க அல்லல் தான் வந்துட்டு சேரு. அப்போ வெறியினா அஞ்சி, நந்துனா சங்கு, முத்தம்னா முத்து.
நெக்ஸ்ட்டு இதில் தவறான இணை எது? விஸ்தாரம் அப்படின்னா பரப்புதல் கொடுத்துருக்காங்க, அதுதான் வந்து பொருந்தாதது. ஏன்னா விஸ்தாரம் அப்படின்னா பெரும் பரப்பு. அப்போது ஆப்ஷன் சி வந்து தவறு. மீதி இருக்கிறது எல்லாமே கரெக்டு. பொக்கிசம்னா செல்வம், சாஸ்தினா மிகுதி, சிங்காரம்னா அழகு. நெக்ஸ்ட் கீழ்காணவற்றுள் பொருத்தானவற்றை கண்டறிக. சப்பாத்தி கள்ளி தாழை இலைன்னு கொடுத்துருக்காங்க, அதுதான் பொருந்தாதது. ஏன்னா சப்பாத்தி கள்ளி மடல், தாழை மடல், அதுதான் வந்து கரெக்ட். அப்போ ஆப்ஷன் ஏ தான் வந்து தவறாக கொடுத்துருக்காங்க. கமுகம் கூ கூந்தல், கமுகம்னா பாக்குதுன்னா அப்போ கமுகம் கூந்தல் கரெக்டு. நெல் தாள் வரகு தாள் தான் சொல்லுவோம். கரும்பு தோகை, நாணல் தோகை, இதெல்லாமே வந்துட்டு கரெக்டு தான். நெக்ஸ்ட் பாருங்க, கவிதை சந்திப்பிழையற்றத்தை கேட்டிருக்காங்க. கதை படித்தேன், கதையை படித்தேன்னு கொடுத்துருக்காங்க. அங்கே இப்போ வரணும். ஓகேவா? அப்போ கதையை படித்தேன், ஆப்ஷன் பி தான் வந்து கரெக்டு. புலிக்குட்டி என்பதில் உள்ள வலுவை நீக்குக. அதாவது புலி வந்து குட்டி என்ன சொல்லுவோம்? புலி வந்து பரல் தான் சொல்லுவோம் இல்லையா? புலிக்குட்டியை வந்துட்டு புலிக்குட்டின்னு சொல்ல மாட்டோம், புலி பரல் தான் சொல்லுவோம். இங்கே குருளைன்னு கொடுத்துருக்காங்க. இந்த குருளை வந்துட்டு சிங்கத்தோட குட்டியை தான் என்ன சொல்லுவோம், சிங்க குருளை அப்படின்னு சொல்லுவோம். இப்போ வந்துட்டு மெயின்ஸ் எக்ஸாம் எழுதுனாங்க இல்லையா, குரூப் டூ ஏல, அதில் பார்த்தோன்னா நாய் கூட குருளை தான் கொடுத்துருந்தாங்க. அதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? நாய் கூட குருளை தான் கொடுத்துருக்காங்க. கன்று அப்படின்றது மான் கன்று, யானை கன்று அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பிள்ளை அப்படின்ற போது கீரி பிள்ளை சொல்லலாம். நெக்ஸ்ட் பாருங்க, மரபு பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்க. நெக்ஸ்ட் ஓ மரபு பிழையற்ற சிங்க குருளை, இது கரெக்டு தான். ஓகேவா? சிங்க குருளை தான் இங்கே கரெக்ட் கொடுத்துருக்காங்க. அப்புறம் எல்லாமே மாற்றி தான் கொடுத்துருக்காங்க, தவறாக கொடுத்துருக்காங்க. சொல்லை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. நெல் நாற்று அப்படின்றத வந்துட்டு கரெக்டு. நெல் சொல்லுவாங்க இல்லையா, நாற்று விட்டுருக்கேன் பயிர் நட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ நெல் நாற்று தான் வந்துட்டு கரெக்டு. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. மோனோலிங்குவல் அப்படின்றது ஒரு மொழி, இது மட்டும் தான் வந்து கரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஹோமோகிராஃப் அப்படின்னா என்னது? ஒப்பெழுத்து. கான்சனன்ட் அப்படின்னா மெய்யெழுத்து. மோனோலிங்குவல்னா ஒரு மொழி, இது கரெக்டாக கொடுத்துருக்காங்க. டிஸ்கஷன் அப்படின்னா கலந்துரையாடல். கான்வர்சேஷன்னா தான் உரையாடல், டிஸ்கஷன்னா என்னது? கலந்துரையாடல். அப்போ அதுவும் தவறு தான். அப்போ ஆப்ஷன் சி மட்டும்தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கற்றான் என்பதன் வேர்ச்சொல். கல் தான் வந்துட்டு அதோட வேர்ச்சொல். தந்தான் அதோட வேர்ச்சொல் வந்துட்டு தா. வேர்ச்சொல்லில் தோல் தொழிற்பெயர் கேட்டிருக்காங்க. ஓடு அப்படின்ற தொழிற்பெயர் வந்துட்டு ஓடுதல். ஓடு வந்து எப்படி வினையெச்சமாக எழுதுவோம்? ஓடி. நெக்ஸ்ட் அகர வரிசை. அ ஆ ஈ தானே ஃபர்ஸ்ட் வரணும். அங்கே ஆரம்பிச்சிருக்க ஆ வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் ஏ மட்டும்தான். அப்போ ஆப்ஷன் ஏ எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேவா? அன்பு, ஆடு, இரக்கம், ஈதல், உயிர், ஊக்கம், எளிமை, ஏது, ஐந்து, ஒழுக்கம், ஓசை, அவ்வை. அப்போ ஆப்ஷன் ஏ தான் வந்துட்டு கரெக்டு. நெக்ஸ்ட் அகரவரிசை படத்துக்கு தான் காவரிசை கொடுத்துருக்காங்க. காதான ஃபர்ஸ்ட் வரணும். ஆப்ஷன் பி தான் வந்து கரெக்டு. கவை, குருத்து, கொழுந்தாடை, கைம்பெண். கா தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுங்கிறதால ஒரு ஆப்ஷன் வச்சு எடுத்துடலாம். நெக்ஸ்ட் அகரவரிசை ஆப்ஷன் சி வந்து கரெக்டு. அ ஆ இல ஈ தானே ஃபர்ஸ்ட் வரணும். அப்போ ஈ தான் இரண்டல்ல தான் வந்து ஃபர்ஸ்ட்டு. இரண்டல்ல உரைநடை எழுத்து ஐயம் வந்துட்டு கரெக்டு.
சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். பகைவரை வென்றதை பாடும் இலக்கியம் தான் என்னது? பரணி. பகைவரை வென்றதை பாடும் இலக்கியம் பரணி ஆகும். சொற்களை வந்து ஒழுங்குபடுத்தி எழுதுறதெல்லாம் மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க, நம்ம கரெக்டாக எழுதணும் ஆர்டர், அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு சொற்களை ஒழுங்குபடுத்தி தான் ஒழுங்குபடுத்துதல். நாட்டுப்புற பாடல்கள் வழி நாட்டுப்புற பாடல்கள் வழி மக்களின் உணர்வுகளை அறிதல். நாட்டுப்புற பாடல்கள் அறிதல் வழி மக்களின் உணர்வு, இந்த மாதிரி மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க இல்லையா? நீங்கள் நாளையுமே படித்து பார்த்தீங்கன்னாவே ஆன்சர் பண்ணிடலாம். நாட்டுப்புற பாடல்கள் வழி மக்களின் உணர்வுகளை அறிதல் அப்படின்றதான் வந்துட்டு கரெக்டான ஆப்ஷன். எவ்வகை வாக்கியம் என கண்டெடுத்தல். அப்துல் நேற்று வந்தான் அப்படிங்கிறது, வந்தான் அப்படின்னாவே என்னது? தன்வினையில வந்துடும். அப்போ ஆப்ஷன் ஏ. அப்துல் நேற்று வருவித்தான் அப்படின்னா அது பிறவினை. வந்தான் அப்படின்னா தன்வினை, வருவித்தான் அப்படிங்கும் போது இது பிறவினை, ஆப்ஷன் சி. மழைக்கான பயிர் போல அப்படிங்கிறது சோகம். அதாவது மழைக்கான பயிர் போலங்கிறது வருத்தம்னு சொல்லலாம், வாட்டம்னு சொல்லலாம், சோகம்னு சொல்லலாம் இல்லையா? எல்லாமே கரெக்ட் தான், ஆப்ஷன் ஏ. குன்றேறி யானை போர் கண்டாற்றல், பாதுகாப்பு. யானை போர் வந்துட்டு குன்று ஒரு மேலே மலை மேலே ஏறி வந்துட்டு அவங்களோட பாதுகாப்புக்காக அவங்க மேலே ஏறி பார்க்குறாங்க. அப்போ ஆப்ஷன் பி தான் வந்துட்டு கரெக்டு. சரியான விடையை கண்டறி. சரியான விடை இதில் எது? ஆப்ஷன் டி டாக்குமெண்ட்னா ஆவணம், அது மட்டும்தான் வந்துட்டு கரெக்டு. கில்டுனா என்னது? சாரி, இரிகேஷன்னா பாசனம், அங்கே மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க இல்லையா? கில்டுனா வணிகம், பேட்டன்ட் அப்படின்னா காப்புரிமை, இரிகேஷன்னா வணிகம். இந்த மூணுலையுமே ஆன்சர் இருக்குது, ஆனால் மாறி மாறி கொடுத்துருக்காங்க. அப்போ டாக்குமெண்ட்னா ஆவணம் மட்டும்தான் வந்துட்டு கரெக்டு. ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. சைதாப்பேட்டை என்பதன் மருவும் சைதை, மயிலாப்பூர் என்பதன் மருவும் மயிலை. நிறுத்தற்குறி எடுக. திருவிக்கா மாணவர்களிடம் இரட்டை மேற்கோள் குறி வருது அப்படின்னா இங்கே கண்டிப்பாக என்ன பண்ணணும்? அதுக்கு முன்னாடியே வந்துட்டு ஒரு கமா வரணும். இங்கே இருக்க நாலு ஆப்ஷன்லையுமே பாருங்கள், ஏ ஆப்ஷனில் மட்டும்தான் அங்கே கொடுத்துருக்காங்க. இது ஒன்று தெரிஞ்சாவே நம்ம பண்ணிடலாம் இல்லையா? தமிழ் காவியங்களை படியுங்கள், இன்பம் நுகருங்கள் என்று கூறினார். அப்போ ஆப்ஷன் ஏ தான் வந்துட்டு கரெக்டு. சரியான நிறுத்தற்குறி எடுங்க. கோ ஆண்டாள் கமா தான், இங்கே கமா தான் வரணும். அதே மாதிரி வீட்டு எண் என் நம்பர் கொடுத்தாலுமே இங்கே என்ன பண்ணணும்? இங்கே கமா தான் வரணும். காமராசர் தெரு லாஸ்ட்ல மட்டும் தான் ஃபுல் ஸ்டாப், எல்லா இடத்துலையுமே என்ன பண்ணணும்? கமா தான் வரணும். ஆப்ஷன் ஏ தான் வந்துட்டு கரெக்டு. தவறான இணையை தேர்ந்தெடுக்க. பாம்பு வீட்டிற்குள் புகுந்தது. புகுந்தது அப்படிங்கிறது என்னது? முடிஞ்சு போனச்சு, அப்போ அது இறந்த காலம். ஆனால் அவங்க எதிர்காலம்னு கொடுத்துருக்காங்க, அது மட்டும்தான் தவறு. மீதி இருக்கிறது எல்லாமே பாருங்க கரெக்டு. இன்று வீட்டிற்குள் புகிறான், அதாவது புகிறான் அப்படிங்கிறது நிகழ்காலம். கிரு கின்று ஆண் என்று வந்தாவே இதெல்லாமே நிகழ்காலத்தில் வந்துடும். காலையில் பள்ளிக்கு புகுவான், அப்போ அது எதிர்காலம், புகுவான். நேற்று பள்ளிக்கு புகுந்தான், முடிஞ்சு போச்சு, இறந்த காலம். அப்போ ஆப்ஷன் ஏ தான் வந்துட்டு தவறாக கொடுத்துருக்காங்க. இலக்கண முறைப்படி இவற்றுள் சரியான காலத்தை காட்டுவது எது அப்படின்னா நேற்று வந்தான் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னது கரெக்டு. நேற்றுங்கும் போது அது முடிஞ்சு போச்சு, அப்போ வந்தான் அப்படிங்கிறது தான் கரெக்டு. ஆப்ஷன் டி தான் வந்துட்டு கரெக்டு. சரியான விடையை வினை வினாச்சொலை தேர்ந்தெடு. பொய்கை ஆழ்வார் எதற்காக பாமாலை சூடினார் சூட்டினார் சூட்டுகிறார் அப்படிங்கிறத வந்துட்டு கரெக்டு. பொய்கை ஆழ்வார் எதற்காக பாமாலை சூட்டுகிறார்? அப்போ சரியான வினாச்சொல் எதுனா எதற்காக. நெக்ஸ்ட்டு பெண்ணுரிமைக்குரிய கடமை யாது அப்படிங்கிறத வந்துட்டு அதற்கு சரியான வினாச்சொல். இதில் தவறான இணை எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
செல்வி ஆடினால் மெய்யிரு மெய் முதல்னு கொடுத்துருக்காங்க. இது மட்டும்தான் தவறு. ஏன்னா செல்வி ஆடினால் அப்படின்றது வந்து இதாவது இங்கே இருக்கிறதா வந்துட்டு உயிர், அதை ஈருன்னு சொல்லுவோம், இதுதான் வந்துட்டு முதல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோமா. இப்போ இந்த வியை வந்து எப்படி பிரித்து எழுதுவோம்? இவ்வு கூட்டல் ஈன்னு தானே பிரித்து எழுதுவோம், அதுதான் வந்து வி. அப்போ இங்கே என்ன வரணும்? உயிர் ஈருன்னு தானே வந்திருக்கணும். ஆனால் இவங்க என்ன கொடுத்துருக்காங்க? மெய் ஈறு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அது வந்து தவறு. ஆடினால்ங்க இருக்குல்ல, ஆடினால் அப்படின்னா மெய் முதல்னு கொடுத்துருக்காங்க. ஆடினால் ஆன்றது என்னது? அதுவும் உயிர் எழுத்து தான். அப்போ உயிர் முதல் தான் வந்திருக்கணும். உயிர் ஈறு உயிர் முதல்னு தான் வந்து வந்திருக்கணும். அப்போ ஆப்ஷன் ஏ தான் வந்துட்டு ராங்காக கொடுத்துருக்காங்க. மீதி எல்லாமே கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எழுதி அப்படியே பிரித்து பார்த்தீங்கன்னாவே தெரியும் இல்லையா. இப்போ கோலாட்டம் எடுத்துக்கோங்க. இது வந்து என்னது? மெய் ஈறு கரெக்டாக கொடுத்துருக்காங்களா? மெய் ஈறு இல்லுங்கிறது மெய் தானே, அப்போ மெய் ஈறு கரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஆன்றது என்னது? உயிர், உயிர் முதல், உயிர் தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்குது. அப்போ உயிர் முதல் கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி ஒன்று ஒன்றுமே போட்டு பாருங்கள், கரெக்டாக இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன், பொறுத்துக. ஆறு அப்படின்னா வழி அப்படின்னு சொல்லலாம், ஆறுனா நதின்னு சொல்லலாம், திங்கள்னா மதி, நிலவு, மாதம் எல்லாமே சொல்லலாம். ஓடு அப்படின்றது விரைவாக நடத்தல், கூரையோடு. நகை அப்படின்றது சிரிப்பு இல்லைன்னா அணிகலன். ரெண்டு நாலு ஒன்று மூணு ஆன்சர். இருபொருள் தருக. வரி அப்படின்னா என்னன்னா அரசுக்கு செலுத்துறோம் இல்லையா, வரி டாக்ஸ் அது. இன்னொன்று வரிசை, வரிசையாக இருக்கிறது. அப்போது அரசுக்கு செலுத்துவது வரிசை, இது ரெண்டுமே வந்து வரியை குறிக்கும். நெக்ஸ்ட் வெறி கமல் கழனியுள் உழுநர் வெள்ளமே இவ்வழி உணர்த்தும் பொருள் அறிக. இந்த கொஸ்டின் வந்து ஆல்ரெடி வேற கொஸ்டின்லேயே பார்த்துட்டோம் இல்லையா இதுக்கு முன்னாடியே. மனம் கமலும் வயலில் உழவர் வெள்ளமாய் உளுந்திருந்தனர் அப்படின்றதான் வந்துட்டு கரெக்ட். இப்போ வெறி அப்படின்னா என்னது? மனம். வெறினா மனம், கமல் அப்படின்னா கமலும், கழனி அப்படின்னா வயல், உழுநர்னா உழவர், வெள்ளமே அப்படின்னா வெள்ளமாய் உழுதிருந்தனர். அதற்கான மீனிங் தெரிஞ்சாவே நம்ம கரெக்டாக போட்டுடலாம். ஓகேயா? வெறி கமல் கழனியில் உழுநர் வெள்ளமே அப்படின்றது மனம் கமலும் வயலில் உழவர் வெள்ளமாய் உழுதிருந்தனர் அப்படின்றத வந்துட்டு கரெக்டான option, option A. Next question, கூற்று காரணம் சரியா தவறா? சுரதாவின் இயற்பெயர் என்னது? ராசகோபாலன். கரெக்ட். தம் பெயரை சுப்புரத்தின தாசன் என்று மாற்றிக்கொண்டார். ஓகே, அதாவது ராசகோபாலன் அப்படின்ற பெயரை வந்து சுப்புரத்தின தாசன் சொல்லி மாற்றிருப்பார். ஏன் அப்படின்னா பாரதிதாசன் மீது கொண்ட பற்றின் காரணமாக இவருடைய பெயரை வந்துட்டு சுப்புரத்தின தாசன் அப்படின்னு சொல்லிட்டு மாத்திருப்பார். அப்ப ரெண்டுமே கரெக்டு தான். இவரை உவமை கவிஞர் எனவும் அழைப்பார். ஆமா, இவர் வந்து உவமை கவிஞர்னு சொல்லிட்டு அழைப்பார். உவமை கவிஞர் யார் அப்படின்னா சுரதா தானே. அப்போ ஒன்று ரெண்டு மூணு மூணுமே கரெக்டு. இவர் பாடலில் உவமைகளை பயன்படுத்த மாட்டார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உவமைகளை பயன்படுத்துவார், அதனாலதான் வந்துட்டு உவமை கவிஞர். அப்போ வந்து ஆப்ஷன் நாலு வந்து தவறு. அப்போனா ஒன்று ரெண்டு மூணு கரெக்டு, நாலு வந்து தவறு. அடுத்தது ஆங்கில சொல்லுக்கு இணையான கலை சொல்லை தெரிவு செய்க. எபிக் லிட்டரேச்சர் அப்படின்னா என்னது? காப்பிய இலக்கியம். ஃபாரஸ்ட்ரி அப்படின்னா வனவியல்.
பசுமண் களம் அப்படின்னா சுடாத மண்கலம் தான் வந்துட்டு பசுமண் களம் அப்படின்னு சொல்லி சொல்வோம். கட்டுரையை படித்தான் இது எவ்வகை தொடர்? வேற்றுமை தொடர். ஐ வந்திருக்கு இல்லையா, வேற்றுமை தொடர். கட்டுரையை படித்தான் அப்படிங்கிறது வேற்றுமை தொடர். வாழை இலை விருந்து விழா சாரி வாழை இலை விருந்து விழாவை ஆண்டுதோறும் கொண்டாடும் நாடு எது? அமெரிக்கால தான் வந்துட்டு அந்த வாழை இலை விருந்து கொண்டாடுவாங்க. அமெரிக்கால இந்த மின்னசோட்டா மாகாணத்தை தான் வந்து கொண்டாடுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம புக்கில் பார்த்துருக்கோம் இல்லையா? அப்போ ஆப்ஷன் சி தான் வந்துட்டு கரெக்ட். சரியான கூட்டு பெயர்களை எழுதுக. பழம் குலை, எறும்பு சாறை, வாழை தோப்பு, புல்கட்டு. இதுதான் வந்து கரெக்ட் இல்லையா? ரெண்டு மூணு நாலு ஒன்று ஆன்சர். சொற்பொருள் பொறுத்துக்க. செருனா என்னது? வயல். வித்துனா விதை. யானர் அப்படின்னா புது வருவாய். வட்டி அப்படின்னா பனையோலை பெட்டி. நாலு மூணு ரெண்டு ஒன்று ஆன்சர். சொற்பொருள் பொறுத்துக்க. வங்குல் அப்படின்னா காற்று. ஒருமை சொல். இது பழம் அப்படின்னு நான் சொன்னேன். ஒருமை எது குறிக்கும்? அன்று தான் என்ன பண்ணும்? ஒருமையை குறிக்கும். ஒருமையை குறிச்சதுனாவே அன்று. பன்மைனா தான் என்ன பண்ணணும்? அல்லன்னு குறிக்கணும். அப்போ இது பழம்ங்கிறது ஒருமை தானே, இது பழம் அன்று அப்படின்றதான் வந்துட்டு கரெக்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஹண்ட்ரட் கொஷின்ஸ் பார்த்தாச்சு. Thank you.